அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு யூடியூபர் உங்கள் எடை என்ன அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அந்த நடிகை எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் 60 கிலோ அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் அடுத்த கேள்விக்கு போயிருப்பான். ஆனால் விஷயம் என்னென்னா, ஒரு ஊடக சந்திப்பில் எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு நடிகைகிட்ட ஒரு உடை எடை எவ்வளவு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறது அநாகரிகமானது, அபத்தமானது, கீழ்த்தரமானதுங்கிற ஒரு உண்மை அந்த ப்ரெஸ் மீட்டில் கூடியிருந்த யாருக்குமே புரியவே இல்லை போல இருக்கு. நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கௌரி கிஷன்னு சொல்லிட்டு ஒரு நடிகை ஒரு புது படத்துடைய ஏதோ அறிவிப்புக்காக ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் அது ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் லேடி, உமன், ஃபீமேல். மற்ற சுற்றி இருந்தவங்க எல்லாருமே மேல், மேல் பேருக்கு மட்டும்தான். அந்த பக்கத்தில் உட்காந்துருந்த டைரக்டர், கூட நடித்த அந்த ஹீரோ, அவ்வளவு பத்திரிகை நிருபர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த பொண்ணை பற்றி அவன் அந்த ஹீரோக்கிட்டே கேட்குறான், ஏன் சார் அந்த ஹீரோயினோட எடை எவ்வளவுன்னு. அதுக்கு இந்த பொண்ணு அதுக்கு அப்போஸ் பண்ணி பேசுது. அத்தனை ஆண்களும் அமைதியாகவே இருந்துட்டாங்க சார். ரொம்பவே எனக்கு பார்க்குறதுக்கு உண்மையை சொல்லப்போனால் அசிங்கமாக இருந்துச்சு. ஆனால் அந்த நடிகை கடைசி வரைக்கும் துணிச்சலாகவே எதிர்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு மாதிரி ரொம்ப அதிராமல், ரொம்ப அமைதியாக தன்னுடைய தரப்பை ரொம்ப தெளிவாக அந்த பொண்ணு பேசுச்சு. அவன் காட்டு கற்று கத்துறான், நான் எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா, நான் எத்தனை வருஷமாக இருக்கேன் தெரியுமா, இதெல்லாம் ஒரு நாகரிகமான கேள்வி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி, வார்த்தை எப்படின்னு பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த ஹீரோ அந்த டைரக்டர்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க படத்துக்கு ஒரு வேளை சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பேசாமல் உட்காந்துருக்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு நல்லா வெளுத்து வாங்கிடுச்சு சார். இதில் வேறு அவன் மன்னிப்பு வேறு கேட்கணும்னு சொல்கிறான். ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக இந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் என்னுடைய உடல் எடைக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்மந்தம், என் நடிப்பை பற்றி பேசுங்க, என் நடிப்பை விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு அந்த பொண்ணு தெளிவாக பேசிடுச்சு. ஏன் சார் உலகம் இன்னும் இப்படியே இருக்குது? பெண்ணுன்னா அந்த பாடி ஷேமிங் பண்ணுறது, ட்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறது, இதை தாண்டி உலகம் எப்போ தான் அந்த பெண்ணுக்கான அங்கீகாரத்தை சரியான முறையில் கொடுப்பாங்க? சரிங்க, நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.